Gettimelam சீரியலில் அடுத்ததாக என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஞ்சலியோட பாட்டிக்கு மகேஷை பற்றின மொத்த உண்மையும் தெரிஞ்சிடுது. இதுக்கப்புறம் மகேஷ் என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சலி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால பாட்டி அஞ்சலியை பார்த்துக்கிறதுக்காக மகேஷோட வீட்டுக்கு வராங்க. இதே சமயத்தில் தான் மகேஷோட ஆர்ஃபனேஜில் வளர்ந்த இன்னொரு ஃப்ரெண்டும் அந்த வீட்டுக்கு வராங்க. அப்போ தான் அஞ்சலி சின்ன வயசில் எடுத்த அந்த ஆர்ஃபனேஜில் எடுத்த அந்த ஃபோட்டோவை அந்த ஃப்ரெண்டு கிட்ட காமிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதில் என்னோட வீட்டுக்காரர் எங்கே இருக்காருன்னு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியே டக்குன்னு மகேஷ் இவர் தான் அப்படின்னு காமிக்கிறாங்க. அதை பார்த்ததுமே அந்த ஃப்ரெண்டுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இது, நம்மளை காமிச்சு அவன் தானே சொல்லியிருக்கானே, ஏன் இப்படி பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ அஞ்சலி முருகனை பற்றியும் கேட்டிருப்பாங்க. இதுதான் என்னோட அண்ணன் முருகன், என்னோட அண்ணன் அவர் பக்கத்துல நின்றுட்டு இருக்காரு பாருங்க, அவரை தான் தேடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதுமே அந்த ஃப்ரெண்டுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இது, முருகன் தானே மகேஷோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, இதையே இவன் சொல்லாம இருக்கான், அது மட்டும் இல்லை நம்மளை காமிச்சு இது அவன் தானே காமிச்சிருக்கானே, என்ன இது, ஏன் இப்படியெல்லாம் பொய் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி இதை பத்தி மகேஷ் கிட்ட கேட்கலான்னு முடிவு பண்றாங்க. இந்த உண்மையை நான் கண்டிப்பா எல்லார்கிட்டையும் சொல்ல தான் போறேன் அப்படின்னு மகேஷ் கிட்ட சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. மகேஷ் அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ எப்படியாவது அவனை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு மகேஷ் பிளான் பண்றாரு. அதனால அஞ்சலிக்கு தூக்க மாத்திரையை பாலில் கலந்து கொடுத்துட்றாரு. அதே மாதிரி பாட்டிக்கும் கலந்து கொடுக்குறாரு. ஆனா பாட்டி அந்த பாலை நான் குடிக்க மாட்டேன், அதுல சுத்தமா சர்க்கரையே இல்லை அப்படின்னு சொல்லி பாலை வேண்டான்னு சொல்லிட்டு நான் அப்படியே தூங்குறேன் அப்படின்னு அப்படியே கண்ணை மூடி படுத்துருவாங்க. சரி, இவங்களால எந்த பிரச்சனையும் இருக்காதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மகேஷ் அவங்க ஃப்ரெண்டை வந்து வெளியில கூட்டிட்டு வந்து பயங்கரமா அடிக்கிறாரு. இங்க பாரு, நீ எந்த உண்மையும் சொல்லக்கூடாது, ஒழுங்கா இங்கிருந்து வெளியில ஓடிடும், இங்க இருந்த அவ்வளவுதான், உன்னை என்ன பண்ணுன்னு தெரியாது அப்படின்னு சொல்ல அந்த ஃப்ரெண்டு, நீ ஏன் இப்படி முருகனுக்கு துரோகம் பண்ற, நீயும் அவனும் தானே ஃப்ரெண்டு, ஏன் இந்த உண்மையை சொல்ல மாட்ற, எதுக்காக அந்த பொண்ணை ஏமாத்துறான் அப்படி இப்படின்னு இவங்க பேசினதை எல்லாத்தையுமே பாட்டி கேட்டுடுறாங்க. மகேஷ் அவங்கள அடிச்சு அங்கிருந்து துரத்துனது வரைக்கும் பார்த்ததுமே பாட்டிக்கு பயங்கர ஷாக்கு. பாட்டி ரொம்ப கோவமா உட்காந்துட்டு இருக்காங்க. மகேஷும் இதை பார்த்துடுறாரு. நேராக போயிட்டு மகேஷ் பாட்டி கிட்ட, பாட்டி அது ஒன்றும் இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு சொன்னதுமே பாட்டி ஒரு அதட்டு போடுறாங்க. ஏய், என்கிட்ட வராத, தூர போ, இவ்வளோ நாளும் எனக்கு உன் மேலே சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த சந்தேகம் எனக்கு சரியா போச்சு, உன் மேலே இருந்த சந்தேகம் சரிதான், நீ இவ்வளோ மோசமானவன், என் பேத்தியோட வாழ்க்கையை நீ கெடுத்துட்ட அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி இங்க பாருங்க, அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு மகேஷ் சொல்ல பாட்டி அதுக்கு, இங்க பாரு, உன்னை பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, என் பேரன் முருகனோட ஃப்ரெண்டு தானே நீ, அந்த ஆர்ஃபனேஜ் தானே இருந்த, நீ பொய் சொல்லிட்ட, உண்மையை நீ மறைச்சிட்ட, நீ என் பேத்தியை ஏமாத்திட்ட, நான் கண்டிப்பா இப்பவே இந்த உண்மையை அஞ்சலி கிட்ட சொல்ல தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மகேஷ் பாட்டியோட காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. பாட்டி தயவு செஞ்சு அதெல்லாம் சொல்லாதீங்க, விட்டுருங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஏய் முதல்ல காலில் இருந்து கையை எடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சொல்றாங்க. உடனே மகேஷ்க்கு கோவம் வந்துடுது. இங்க பாருங்க, இவ்வளோ நேரமும் நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன், இதுக்கு மேல நீங்க ஏதாவது பண்ணீங்க அவ்வளோதானே சொல்ல, ஏய் இனிமே நான் உனக்கு எல்லாம் பயப்பட மாட்டேன்டா, இனி எல்லாம் உன்னை பத்தி எல்லாமே நான் சொல்ல தான் போறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, உடனே மகேஷ் பாட்டியோட கழுத்தை பிடிச்சி அப்படியே நெரிக்கிறாங்க. என்னை விடுறா அப்படின்னு பாட்டி எவ்வளோ வந்து தட்டுறாங்க. ஆனாலும் மகேஷ் விடாம அப்படியே கழுத்தை போட்டு நெரிக்க அப்படியே பாட்டி மயங்கிடுறாங்க. சுயநினைவே இல்லாம அப்படியே வந்து படுத்துருவாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.